வேண்டாத நேரத்தில் ப்ரெக்னன்சி அக்கர் ஆக தான் செய்யுது and couples are not in a position to continue with that ப்ரெக்னன்சிங்கும் போது டெர்மினேஷன் ஆஃப் ப்ரெக்னன்சி ஏர்லி ஸ்டேஜில் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல அந்த ப்ரெக்னன்சியை கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதாங்கிறது it's absolutely your choice தான். உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணலை, ஆர் உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் யூஷுவல் டேட்டோட உங்களுக்கு ஒரு வாரம் ஸ்கிப் ஆயிருக்கு, நீங்கள் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணீங்க, அப்படியும் அது தவறி இருக்கலாம், என்ன வேணால் காரணமாக இருக்கலாம். ஒரு சிம்பிள் யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வீட்டில் எடுத்து பார்த்துருங்க. அண்ட் அது பாசிட்டிவ்னு வந்ததுன்னா, நான் பப்பாளி பழம் சாப்பிட்டேன், ஏதாவது ஹர்ப்ஸ் அரைச்சி சாப்பிட்டேன், போய் மெடிக்கலில் நானே ஏதோ மெடிசன் வாங்கி சாப்பிட்டேன், இல்லை Abortion Pills நீங்களே போய் ஃபார்மசியில் வாங்கி சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பில்ஸ் எடுத்திருப்பீங்க வேண்டான்ட்டுன்னு, ப்ளீடிங்கும் நிறைய ஆயிருக்கும், கட்டி கட்டியாக கூட போயிருக்கலாம். பட் அது தாண்டியும் சம்டைம்ஸ் ரேர்லி ப்ரெக்னன்சி கண்டினியூ ஆயும் பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் டெர்மினேஷன் ஆஃப் ப்ரெக்னன்சி ரொம்ப கஷ்டமான விஷயந்தான் யாருக்குமே பார்த்தீங்கன்னா. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எவ்வளோதான் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுங்க ப்ரெக்னன்சியை, அடிக்வேட் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும், sometimes due to various reasons வேண்டாத நேரத்தில் ப்ரெக்னன்சி அக்கர் ஆக தான் செய்யுது and couples are not in a position to continue with that ப்ரெக்னன்சிங்கும் போது டெர்மினேஷன் பற்றி யோசனை பண்ண தான் போகிறாங்க. அப்போ safe termination of pregnancy is a legal option in our country அப்படிங்கிறதுனால இதுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது முக்கியம். டெர்மினேஷன் ஆஃப் ப்ரெக்னன்சி ஏர்லி ஸ்டேஜில் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல அந்த ப்ரெக்னன்சியை கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதாங்கிறது it's absolutely your choice தான். But at the same time எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து டாக்டரை போய் பார்த்து அதுக்கான வந்துட்டு டெர்மினேஷன் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, it's going to be safer for your ஹெல்த்துன்னு தான் மெயின்லி சொல்வேன். ஸோ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணலை, ஆர் உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் யூஷுவல் டேட்டோட உங்களுக்கு ஒரு வாரம் ஸ்கிப் ஆயிருக்கு, நீங்கள் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணீங்க, அப்படியும் அது தவறி இருக்கலாம், என்ன வேணால் காரணமாக இருக்கலாம். ஒரு சிம்பிள் யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வீட்டில் எடுத்து பார்த்துருங்க. அண்ட் அது பாசிட்டிவ்னு வந்ததுன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் டாக்டரை பாருங்கள். அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு நான் பப்பாளி பழம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது ஹர்ப்ஸ் அரைச்சி சாப்பிட்டேன், இல்லாட்டி சம்டைம்ஸ் போய் மெடிக்கலில் நானே ஏதோ மெடிசன் வாங்கி சாப்பிட்டேன், சம்டைம்ஸ் they say மென்சோவெட்டுங்கிற மெடிசன் சாப்பிட்டேன், இல்லை Abortion Pills நீங்களே போய் ஃபார்மசியில் வாங்கி சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா சாப்பிடவே கூடாது. Sometimes that can even be life endangering அப்படின்னு தான் சொல்வேன். இதுக்கு என்ன காரணம்? Because நீங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட போகும்போது they will offer two methods of டெர்மினேஷனுங்க.
ஒன்று மெடிக்கல் மெத்தட், வேர் நாங்கள் அபார்ஷனுக்கு உங்களுக்கு பில்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண போகிறோம். Second method is called as surgical method or dilatation and curettage or suction evacuation of the uterus. That is நம்ம டிஎன்சின்னு காமனாக உங்களுக்கு தெரியறது, யூட்ரஸை சுத்தம் பண்ணுறது, மயக்கம் கொடுத்து சுத்தம் பண்ணுற ப்ரொசீஜர்னு. ஸோ இது ரெண்டுத்தை பற்றி பார்ப்போம். Medical Abortion ஆர் டெர்மினேஷனுக்கு நம்ம மாத்திரை மூலியமாக அபார்ஷன் பண்ணுறது கைனகாலஜிஸ்ட்டை போய் தான் நீங்கள் பார்த்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்? ஃபஸ்ட்டு நீங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட போகும்போது உங்கள் ப்ரெக்னென்சியை அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க பை அன் அல்ட்ராசவுண்ட். ஸோ ஸ்கேனில் உங்களுக்கு கரு கர்ப்பப்பைக்குள்ளே தான் தங்கியிருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நீங்கள் அபார்ஷனுக்கு பில்ஸ் எடுத்துக்கணும். சம்டைம்ஸ் ரேர்லி உங்களுக்கு டியூப்ல நின்று இருக்கு, யூட்ரஸ்குள்ளே நிற்கலைன்னா இந்த மாதிரி பில்ஸ் எடுக்கிறதுனால உங்களுக்கு அபார்ஷன் ஆகாது. உங்களுக்கு டியூபல் ப்ரெக்னன்சி வளர்ந்துட்டே போய் டியூப் வெடிச்சு வயிற்றுக்குள்ள ப்ளீடிங் ஆகி நீங்கள் லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவசியம் பில்ஸ் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி கைனகாலஜிஸ்ட்டை விசிட் பண்ணி யூட்ரஸ்குள்ளே தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி நின்று இருக்காங்கிறத தயவு செய்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு then take the pills. So pills work ஆகுமா? முக்காவாசி பேருக்கு ஒர்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பில்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணபடி எடுத்துக்கோங்க. பட் ப்ளீடிங் ஆன பிறகு usually we ask them to come back for a repeat scan ten to fifteen days later. அப்போ தான் அபார்ஷன் ஃபுல்லாக ஆயிடுச்சா, யூட்ரஸ் க்ளீன் ஆச்சா, கம்ப்ளீட் அபார்ஷனான்னு சொல்லிட்டு நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியும். வெரி ரேர்லி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி உங்களுக்கு நீங்கள் பில்ஸ் எடுத்திருப்பீங்க வேண்டான்ட்டுன்னு, ப்ளீடிங்கும் நிறையா ஆயிருக்கும், கட்டி கட்டியாக கூட போயிருக்கலாம். பட் அது தாண்டியும் சம்டைம்ஸ் ரேர்லி ப்ரெக்னன்சி கண்டினியூ ஆயும் பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் நீங்கள் repeat scan ten to fifteen days later அவசியம் எடுத்து அபார்ஷன் நம்ம பில்ஸ் எடுத்ததுனால கம்ப்ளீட்டாக இருக்கா, யூட்ரஸ் சுத்தமாயிடுச்சா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா is surgical method R டிஎன்சின்னு சொன்னேன். இதை எதுக்காக பண்ணுறோம்? இப்போ உங்களால் அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்க முடியாது. நீங்கள் ஊர்லேருந்து வந்திருந்தீங்க, திரும்ப you are going to go back, or உங்களுக்கு Medical Abortion Pills கொடுத்துருந்தாங்க பட் அது ஃபெயிலியர் ஆச்சு, ஆர் உங்களுக்கு இன்கம்ப்ளீட் அபார்ஷன் ஃபுல்லாக சுத்தம் ஆகலை அப்படிங்கும் போது நம்ம டிஎன்சி தான் would be the procedure of choice. இது எப்படி செய்கிறோம்? உங்களுக்கு ஷார்ட் ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுத்து செய்கிற ஒரு O P procedure. It is a simple procedure where under ultrasound guidance உங்களுக்கு யூட்ரஸ்குள்ளே இருக்க ப்ராடக்ட்ஸை நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். அண்ட் அது முடியும் போதோ பண்ணும் போதோ ஸ்கேன் வச்சுட்டு செஞ்சோன்னா யூட்ரஸ் ஃபுல்லாக சுத்தம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் நம்மளால ஈஸியாக கன்ஃபார்ம் பண்ண முடியும். மயக்கம் தெளிஞ்ச உடனே உங்களுக்கு about three hours or so later உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புவாங்க.
ஸோ இதில் ரெண்டுத்தில் எது பெஸ்ட் மெத்தடுன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. யூஸ்வலி நிறைய பேருக்கு because to avoid anaesthesia, ஒரு மைனர் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்னாலும் சர்ஜிக்கல் ப்ரொசீஜருங்கிறதுனால நிறைய பேருக்கு we prescribe only pills first and foremost. And அது ஒர்க் ஆகலை ஆர் அது வந்துட்டு உங்களுக்கு இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு, சரியாக க்ளீன் ஆகலை, இல்லை உங்களுக்கு சீக்கிரம் வந்துட்டு முடிச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போகிற வேண்டிய சுச்சுவேஷன், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்ம டிஎன்சி ஃபர்ஸ்ட் சாய்ஸாக ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு சான்சஸ் உண்டு.